ஒருவேளை ரமலான் நோன்பு கடமையாகவில்லை என்று சொன்னால் ஆஷுராவுடைய நோன்பு கடமையாக இருக்கும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு நாள் இந்த நாள். இப்போ மூசா நபியினுடைய கூட்டத்தார்களாகிய யகூதிகளை பார்த்து கேட்குறாங்க, இன்னைக்கு ஏன்பா நீங்க நோன்பு வச்சிருக்கீங்க அப்படின்னு உடனே அவங்க சொல்றாங்க, எங்களுடைய நபியை எங்கள் இறைவன் பாதுகாத்து பாரோ என்று சொல்லக்கூடிய மன்னனுடைய அந்த கொடுமைகளில் இருந்தெல்லாம் எங்கள் சமுதாயத்தை அல்லாஹு தஆலா பாதுகாத்து எங்களுக்கு ஒரு சுபிட்சத்தை, வாழ்விலே வெற்றியை ஏற்படுத்தி கொடுத்தானே, அந்த நாள்தான் இந்த நாள். அதனால்தான் அந்த நாளை நாங்கள் கண்ணியம் செய்யும் பொருட்டாக, அந்த நாளை கொடுத்த இறைவனுக்கு கண்ணியம் செய்யும் பொருட்டாக நாங்கள் நோன்பு வைத்திருக்கிறோம். யூதர்கள் சொல்றாங்க. 10வது நாள் முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது நாள் யூதர்கள் சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் அதை கேட்ட உடனே, உங்களுடைய நபின்னு சொல்றீங்களா மூசா, அவர் என்னுடைய சகோதரர். அவர் யாரு? என்னுடைய தோழர், என் உடன்பிறவா சகோதரர். நீங்களே அவருடைய வெற்றிக்கு நன்றி கடனாக இறைவனுக்கு நீங்கள் நோன்பு வைத்து அந்த நன்றி கடனை செலுத்துகிறீர்கள் என்று சொன்னால் என் சகோதரனுடைய வெற்றிக்கு நானும் பங்கு கொள்ள வேண்டாமா என்று, இனிமேல் நான் இந்த உலகத்திலே இருந்தேன் என்று சொன்னால் உங்களை விட ஒரு நோன்பை அதிகமாக நான் 2 நோன்பாக வைத்து அந்த இறைவனுக்கு நன்றி செலுத்துவேன் என்று ஆஷுராவுடைய நாளை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் ஷரீஃபிலே சஹீஹான நபிமொழிகளிலே சொன்னதை நம்மால் பார்க்க முடிகிறது. அஃலலு சியாம் பஅத ரமலான் ஷஹருல்லாஹில் முஹர்ரம். நபிகள் நாயகம் ஹதீஸ் ஷரீஃபிலே சொன்னார்கள், நோன்புகளிலே சிறந்த நோன்பு ரமலானுக்கு அடுத்து வரக்கூடிய நோன்புகளிலே சிறந்த நோன்பு அல்லாஹ்வுடைய மாதமாகிய முஹர்ரம் மாதம் 10வது நாள் வைக்கக்கூடிய நோன்புதான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சுன்னத்தான நோன்பு நம்ம வைக்கிறோமே, அதுல அந்த சுன்னத்தான நோன்புகளிலே முதலாவது நோன்பு, அதுவும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த சுன்னத்தான ஒரு நோன்பு இருக்கிறது என்று சொன்னால் அது ஆஷுராவுடைய நோன்பு தான். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டிய அந்த நோன்பினுடைய மகத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நாளின் மகத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நாள் எவ்வளவு சிறப்பானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யூதர்கள் ஒரு நாள் வச்சாங்க. இப்ப நம்ம யூதர்களுக்கு மாற்றம் செய்யும் விதமாக, இன்னும் அவர்களை விட அதிகமாக அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தும் விதமாக அவங்க ஒரு நாள் வச்சாங்கன்னா நம்ம 2 நாள் வைப்போம் என்று நபிகள் நாயகம் ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லி காட்டினார்கள். பிறை 9, 10 வைக்கலாம், அல்லது பிறை 10, 11 நாம் நோன்புகளை வைத்துக் கொள்ளலாம். ஆஷுரா என்று சொன்னால் 10வது நாள்னு அர்த்தம். இப்போ ஆஷுரானா பேரு, அதனுடைய அர்த்தம் கூட நமக்கு தெரியாது. ஆஷுராவுடைய லீவு போட்டிருப்பாங்க, முஹர்ரம் அப்படிங்கிறவுடைய லீவ் எல்லாம் போட்டிருப்பாங்க. அந்த ஆஷுராங்கிறுடைய அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னா 10வது என்ற அர்த்தம்.
10th அப்படின்னு அர்த்தம், 10வது நாள். அந்த நாளை குறிப்பதற்கு தான் அந்த பேர் வச்சிருக்காங்க. அதனால அந்த பேருக்கு சிறப்பு இல்லை, அந்த நாளுக்கு சிறப்பு இருக்கிறது. அந்த நாளிலே பல்வேறு நபிமார்கள் வெற்றி அடைந்திருக்கிறார்கள். பல்வேறு நபிமார்களுடைய வாழ்விலே அல்லாஹு தஆலா நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். எனவே அந்த நாளை புனிதமாக கருதி, கண்ணியமாக கருதி நீங்களும் அல்லாஹ்விடத்திலே துவா செய்தால் உங்கள் வாழ்விலும் சில மாற்றங்கள் ஏற்படலாம் என்பதற்காகத்தான் ஹதீஸ் ஷரீஃபிலே இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. நாம் அந்த நாளை கண்ணியப்படுத்த வேண்டும். நபிகள் நாயகம் சொன்னாங்க, அந்த நாளிலே உங்களுடைய குடும்பத்தார்களுக்காக நீங்கள் செலவு செய்து கொள்ளுங்கள். அப்படி யார் முஹர்ரம் மாதத்திலே செலவை அதிகப்படுத்திக் கொள்வாரோ, குடும்பத்தார்களுடைய செலவை விஸ்தீரணப்படுத்திக் கொள்வாரோ, அல்லாஹு தஆலா ஆண்டு முழுவதும் அவருக்கு பரக்கச் செய்கிறார். அவருடைய பொருளாதாரத்திலே, அவருடைய பரக்கத்திலே, ரஹ்மத்திலே அல்லாஹு தஆலா விஸ்தீரணத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறான் என்று ஆஷுராவுடைய நாளிலே செலவு செய்வதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த நாளை நினைவூட்டும் விதமாக, மக்களுக்கு இந்த நாளினுடைய புனிதத்தை எடுத்து சொல்லும் விதமாகத்தான் ஆங்காங்கே சில நிகழ்வுகள் நடத்தப்படுகிறது. அந்த நிகழ்வுகளிலே தவறு இருக்கலாம், அல்லது இப்படிலாம் செய்யலாமா, மார்க்கம் சொல்லியிருக்கிறதா என்றெல்லாம் நாம் கேட்கலாம். அது கேட்பதை விட அந்த நாளை நாம் நினைவுபடுத்த வேண்டும். அந்த நாளை நாம் மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும், எடுத்து சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த புனிதத்தை பற்றியெல்லாம் நபிகள் நாயகம் ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறார்கள்.